தாய்லாந்து நாடு பாங்காங்கில் நடைபெற்ற யோகாசன போட்டியில் செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவிகள் சாதனை. சாதனை படைத்த மாணவர்களுக்கு பள்ளி நிர்வாகம் பணம் முடிச்சி வழங்கி பாராட்டு. செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவர்கள் சர்வதேச அளவிலான யோகாசன போட்டியில் சாதனை. சர்வதேச அளவிலான யோகாசன போட்டியில் செந்தில் பப்ளிக் பள்ளி மாணவிகள் சாதனை படைத்துள்ளனர். Pacific Asian Yoga Sports Federation மற்றும் Sri Patanjali Yoga Health Care Centre, Yoga Sports Confederation of International, International Sports for All Federation இணைந்து சர்வதேச அளவிலான மூன்றாவது ஆசிய பசிபிக் யோகாசன போட்டி கடந்த 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமையன்று தாய்லாந்து நாட்டின் தலைநகர் பாங்காங்கில் நடைபெற்றது. மூன்றாவது ஆசிய பசிபிக் யோகாசன போட்டிகள் கடந்த மே 19இல் தாய்லாந்து தலைநகர் பாங்காங்கில் நடைபெற்றது. இதில் Thailand, Singapore, Malaysia, Nepal, India, Sri Lanka, Myanmar ஆகிய நாடுகளைச் சேர்ந்த சுமார் 150 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் தேசிய அளவில் பங்கு கொண்டு தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் கலந்து கொண்டனர். இம்மாபெரும் யோகாசன போட்டியில் தருமபுரி அதியமான் கோட்டை செந்தில் பப்ளிக் பள்ளியை சேர்ந்த இரண்டு மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் செல்வி பி ஹரிணி ஆறாம் வகுப்பு மாணவி இரண்டாம் பரிசையும் மற்றும் செல்வி கே எதிதா நான்காம் வகுப்பு மாணவி மூன்றாம் பரிசையும் பெற்று வெற்றி வாகை சூடினர் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். செந்தில் கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு செந்தில் சி கந்தசுவாமி, துணைத் தலைவர் திருமதி கே மணிமேகலை கந்தசுவாமி, செயலாளர் திரு கே தனசேகர் மற்றும் தாளாளர் திருமதி தீப்தி தனசேகர் ஆகியோர் இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கும் பயிற்சி அளித்த யோகா ஆசிரியர் திருமதி ஆர் ஷோபா தங்களின் பாராட்டுக்களை தெரிவித்தனர். மேலும் நிர்வாக அலுவலர் திரு ஜே கார்த்திகேயன், முதன்மை முதல்வர் திரு சி சீனிவாசன், முதல்வர் திரு பி செந்தில் முருகன், துணை முதல்வர் திரு எஸ் ராஜ்குமார், பொறுப்பாசிரியர்கள், ஆசிரியர்கள் உட்பட அனைவரும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
யோகாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு சிறப்பான முதலிடத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்தியாவில் வந்து சிறப்பிடம் பெற்று நாலு மாணவர்கள் இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு செலக்ட் ஆனாங்க. இந்த இன்டர்நேஷ்னல் லெவலுங்கிறது தாய்லாந்தில் நடந்தது. அதில் இரண்டு மாணவர்கள் இரண்டாவது பரிசையும் மூன்றாவது பரிசையும் பெற்றுள்ளார்கள். அவர்களுக்கும் என் நன்றியும் பாராட்டுதலும் தெரிவித்துக் கொள்கிறேன். யோகா மாஸ்டருக்கும் எனது வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.